வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனார் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புதத் திருவந்தாதி. அதில் பாடல் பத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். எனக்கினிய எம்மானை ஈசனை யான் என்றும் மனக்கினிய வைப்பாக வைத்தேன், எனக்கு அவனை கொண்டேன் பிரானாகக் கொள்வதுமே இன்புற்றேன், உண்டே எனக்கரியதொன்று என்று பாடுகின்றார் காரைக்கால் அம்மையார். இந்த பாடலின் விளக்கம், என் மனதிற்கு இனிய நிதியாகிய ஈசனை என் தலைவனாகக் கொண்டு இன்புற்றேன். இனி எனக்கு இந்த உலகில் அரியது அரியது ஒன்று என்பது உண்டோ என்று பாடுகின்றார் காரைக்கால் அம்மையார்.